விஷயம். ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறதுக்கான முக்கியமான காரணம், அப்பொழுது அந்த தட்பவெட்ப நிலையில நோய்கள் பரவும். அம்மை நோயினால வந்து இறந்துட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அம்மை நோய்க்கு அப்போ வந்துட்டு மெடிசன் கண்டுபிடிக்கப்படலை. அவங்களுக்கு தெரிஞ்ச மெடிசன் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும்? கம்பு கேழ்வரகுல அதி அதிகப்படியான சத்துக்கள் இருக்கு. இந்த உணவு எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆனால் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஏழைங்கள்ட்ட இருக்காது, வசதி படைத்த நபர்கள்ட்ட இருக்கும். அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு வாங்கி தரணும். அதுக்கு ஒரு விஷயத்தை அவங்க கையெடுக்கிறாங்க கையில் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சாமிக்கு கூழ் ஊத்தணும் அப்படின்ற ஒரு ஆன்மீகத்தை கொண்டு வராங்க. ஏன்னா அப்பதான் மக்கள் வந்து உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா தான் செய்வாங்க. அவங்க பட்னியா இருக்காங்க கொடுங்க அப்படின்னா யாரும் முன் வந்து க கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒருவேளை சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் ஆடி மாசம் முழுவதும் ஒரு ஒரு திருவிழா நடக்கும். முருங்கைக்கீரை உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், வெங்காயம் அந்த மாதிரி இந்த மாதிரி சத்துக்கள்.